மதிப்புக்குரிய திருமாவளவன் அன்னைக்கு என்ன சொன்னாருன்னா, நாங்கள் வந்து லேசாக தான் தட்டுனோம், நல்லா அடிக்கலை அப்படின்னு சொன்னார். அதற்கும் இதுக்கும் என்ன வித்தியாசங்கிறத புரியணும். தேர்தல் வருது, இதுக்கெல்லாம் தேர்தலில் நிச்சயமாக நல்ல ஒரு பதில் கிடைக்கும்.
விசிக தலைவர் திருமாவளவன் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பாஜக மாநில தலைவர் nainar nagendran பதிலடி கொடுத்துள்ளார்.
முப்பதாயிரம் ஓட்டு அதிகமாக இருக்குது, எல்லாமே அதுக்கான ஆதாரபூர்வங்கள்லாம் இருக்குது. அதனால வந்து இப்போ எதிர்கட்சி வந்து எதிர்கட்சியில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவங்க நாளைக்கு எதிர்கட்சியாக வரப்போகிறாங்க. அவங்க அந்த குற்றச்சாட்டை சொல்லுவாங்க.
அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட சம்பவத்துல வந்து முறைச்சா அதனால அடி விழுந்துச்சு அப்படின்னா, இப்ப அதவே செய்தியை பார்த்து தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு திருமாவளவன்.
அதாவது அன்னைக்கு அவர் வேகத்தில் சொல்லி அடித்தது அங்கே மட்டும் இல்லை, எங்கே போய் அடித்தாங்க, பார் கவுன்சில் உள்ளே போயும் அடித்தாங்க. அவர் ஸ்கூட்டரில் வந்தார், லேசாக அடிபட்டுன்னு திரும்பி திரும்பி பார்த்ததுக்கு அடித்தாங்க. அப்போ அது மதிப்புக்குரிய திருமாவளவன் அன்னைக்கு என்ன சொன்னாருன்னா, நாங்கள் வந்து லேசாக தான் தட்டுனோம், நல்லா அடிக்கலை அப்படின்னு சொன்னார். அதற்கும் இதுக்கும் என்ன வித்தியாசங்கிறத புரியணும். தேர்தல் வருது, இதுக்கெல்லாம் தேர்தலில் நிச்சயமாக நல்ல ஒரு பதில் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீதி சமூக நீதியை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் மதி மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. நீங்கள் பத்திரிகையெல்லாம் பார்த்துருப்பீங்க. சமூக நீதி என்ன, அவங்க எங்களை வந்து தாழ்த்தப்பட்ட சமூகங்கிறனாலே செம்பரிப்பாக்கம் ஏரிக்கு திறப்பு விழாக்குங்களை திறக்கிறதுக்கு எங்களை அழைக்கலைன்னு சொல்லியிருக்காரு. அப்போ சமூக நீதியை பற்றி பேசக்கூடியவங்க அவங்க கூட்டணிக்குள்ளேயே சமூக நீதி இல்லைன்னா தமிழ்நாட்டில் எப்படி சமூக நீதி தர முடியும் அவங்க?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.